ஒவ்வொரு தடவை இங்க பிரச்சனை ரொம்ப நேரமா சொல்றாங்க. அங்க தமிழர்கள் தாக்கப்பட்டுட்டா, அங்க தமிழர்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டா வாட்டாள் நாகராஜ் படத்துக்கு செருப்பு மாலை போடுறேன்னு சொன்னதுக்கு அதிகாரிகள் சொல்றாங்க, அங்க இருக்கிற தமிழனை தாக்கிட்டா எங்க கை என்ன புளியங்கா பறிக்க போயிருக்குமா? இல்ல நாங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நாங்க இதெல்லாம் பார்த்து வந்தவங்க இல்ல. எங்க இருந்தோ கல்ல விட்டான் முந்தா நாள் கூட்டத்துல எங்க இருந்தோ ஒருத்தன் குடிகாரன் கல்ல விட்டான், தேடி கண்டுபிடிச்சோம், அடிக்க வேணாம்னு விட்டுட்டோம். ஏன்னா அவன் திராம திராவிட மாடலுடைய அந்த திராவிட பானத்தை குடிச்சிருந்தான், அதனால விட்டுட்டோம். ஆனா கன்னடர்கள்ட்ட அந்த பாகுபாடு பார்க்க முடியாது. இன்னும் ஒரு முறை எச்சரிக்கையே விடுறோம், வாட்டாள் நாகராஜ் போன்ற தெருப்பொறுக்கி நாய்கள், அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சில கபோதி நாய்கள் எங்கள் மாநிலத்தின் முதலமைச்சரை இழிவு செய்தால், எங்களுடைய அமைச்சர் பெருமக்களை இழிவு செய்தால், தமிழர்கள் மீது அங்கு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினால், காயப்படுத்தினால், அடிக்க அடி உதைக்கு உத, எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை கையில் எடுன்னு சொன்ன எங்களுடைய ஒப்பற்ற தலைவர் களத்துக்கு வந்தவங்க, அவன் அடிச்சா இங்க இருக்காது, ரோட்ல உருண்டு ஓடிடும். கன்னடனுக்கு அது தெரியும், இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தெரியும். அதனால தான் நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. காவிரி நதிநீர் உரிமையை தொடர்ச்சியாக இருநூறு ஆண்டு காலமாக கேட்டு வர்றோம். இன்னைக்கு நேற்று தொடங்கிய பஞ்சாயத்து இல்ல, இது ஏதோ நேற்று ஆரம்பித்த சிக்கல் இல்ல. வரலாற்றில் இருநூறு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக தமிழர்களை புறக்கணிக்கிறார்கள். தண்ணி கொடுக்க முடியாது என்று கன்னட வெறியர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த நாடு அவர்களை எப்படி பார்க்குது? இந்த நாடு என்பது ஒரே நாடு, இந்தியாவின் இறையாண்மை, இந்தியாவுக்குள் எல்லோரும் ஒன்றுதான், எல்லோரும் சமம்தான், எல்லாம் சரி. ஆனால் கன்னடர்கள் தண்ணீர் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும் போது ஏன் ஒரு இந்த ஜனநாயகவாதிகள், இந்த இறையாண்மை பாதுகாவலர்கள், இந்த தமிழர்கள் அவர்கள் பக்கம் ஏன் யாருமே நிக்கல? ஏன் ஒருவர் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்கு, பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்றாங்க. எல்லா மாநிலங்களிலும் இந்த சிக்கல் இருக்கா? கர்நாடகா இங்க காவேரிக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்வது போல மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எந்த அரசாங்கமாவது வஞ்சிக்குதா? கன்னடர்கள் போல யாராவது செயல்படுறாங்களா? யாரும் செயல்படுவது இல்லை. ஆனால் தமிழர்களுக்கு மட்டும் நடக்குதுன்னா இங்கு சரியான தலைவன் இங்கு ஆட்சி அதிகாரத்துல இல்ல. அதனால தான் வந்தவன் போனவெல்லாம் வாலாட்டிக்கிட்டு இருக்கான். இன்று நாங்க பேச வந்தது வேற. கன்னட இன வெறியர்கள் நாங்க சொல்றோம், அவர்களை ஜனநாயகவாதிகள்ங்கிறீங்க. நீங்கள் அடிக்கும் பொழுது வாங்கி கொண்டு எங்கள் ஓட்டுநர் அடிப்ப, இங்க இருந்து வண்டி ஓட்டிட்டு போற எங்களுடைய எல்லா வாகனங்களையும் உடைப்ப, இங்க இருந்து போகக்கூடிய மாணவர்கள் அடிப்ப, இங்க இருந்து வேலை செய்ய போகக்கூடியவர்களை அடிப்ப, எல்லாரையும் நீ அடிக்கும் பொழுது அடியை வாங்கி கொண்டு ஜனநாயகவாதிகளாக நிற்கிற எங்களை பார்த்து பிரிவினைவாதிகள், இவர்கள் தீவிரவாதிகள், தமிழ் பாசிசம் பேசுறாங்க. டேய், எனக்கு தண்ணி கொடுக்கலன்னா எந்த மயிராண்டியா இருந்தா எங்களுக்கு என்னடா, எவனா இருந்தா என்ன, நாங்க எதிர்த்து கேட்க தானே செய்வோம், என் உரிமைடா. எனக்கு முன்னாடி அண்ணன் பிரபு சொன்னார்ல, கல்லணை சொன்னார்ல, நீ இன்னைக்கு மேகதாதுல ஒன்பதாயிரம் கோடி நான் செலவு செய்து அணையை கட்டுவேன் அப்படின்னு இன்னைக்கு நீ சொல்ற. ஆனால் அணையை கட்ட முடியும்னு உலகத்திற்கு சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டன் கரிகால சோழன் இந்த காவிரியின் குறுக்கே அணையை கட்டினான்டா. காவிரி யாருக்குடா சொந்தம்? கன்னடனுக்கு சொந்தமா? காவிரி யாருக்கு சொந்தம்? உலக அமைப்பு சொல்லுது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது, உலக தர நதிநீர் பங்கீட்டு முறையில எல்லா நாடுகளும் சொல்றான், எந்த நாட்டிற்குள் எந்த நிலப்பரப்பிற்குள் அதிகமாக நீர் ஓடுகிறதோ, ஆறு எங்க ஓடுதோ அவனுக்கு தான் உரிமைன்னு. ஆனா இவன் எங்களுக்கு தான் சொந்தம், இருநூறு டிஎம்சி தருவேன், ஐநூறு டிஎம்சி தருவேன், ஐயாயிரம் கனடி தான் தருவேன், ரெண்டாயிரம் கனடி தான் தருவேன். அதே போல இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கணும்ல, உனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், குடிக்க தண்ணி இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, எதுக்குமே கர்நாடகா காவிரியில தண்ணி கொடுக்க மாட்டேங்குது. ஆனா நீயே வெக்கங்கட்டு போய் மானங்கட்டு போய் ஆகாத வகையில சீடி சக்கரை சுத்தப்பான்னு அவன் காலை நக்கிட்டு இருக்கிற அறிவு இருக்கா? இந்த நாட்டின் ஆட்சியாளர் ஐயா முதல்வர் ஸ்டாலின் இங்க இருந்து போறாரு. யாருக்கு? இன்னைக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற சீதாராமையா, இன்னைக்கு தண்ணீர் எங்களுக்கு இல்ல பற்றாக்குறைன்னு சொல்ற டி கே சிவகுமார் போன்ற கன்னட வெறியர்களை அதிகாரத்துக்கு கொண்டு போகணும்னு இங்க இருந்து அங்க போய் வாக்கு கேட்டாரு ஐயா ஸ்டாலின். எங்க போய் மூஞ்சியை வச்சுக்குவீங்க? இதுக்குத்தான் கூட்டணி கேட்டீங்களா? இதுக்குத்தான் அவர்களுக்கு வாக்கு கேட்டீங்களா? தமிழக விவசாயிகள் மண்டையில கல்லள்ளி போடுறதுக்கு தான் இந்த வேலை திட்டத்தை நீங்க செஞ்சீங்களா? எதுக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி? என்ன அப்படி இந்தியாவை நீங்க காப்பாத்த போறீங்க? அங்க அவர் ஒரு பக்கம் வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு அங்க ஒரு லூஸ் ஒண்ணு, எங் மண் என் மக்கள்னு ஒரு பைத்தியம் ஒண்ணு ஆடு மேய்ச்சிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அது ஒரு பக்கம். மோடி வந்துட்டாருன்னா நாடு மாறிடும். நாட்டை மாத்தல ராஜா, நாட்டினுடைய பேரை இந்தியான்னு இருந்ததை பாரத்னு மாட்டிருக்காரு. வேற என்னத்தை புடுங்கி கம்பு நட்டாரு மோடி? ஒரே நாட்டுக்குள்ள நீர் வாங்கி கொடுக்க வக்கு இல்ல, உனக்கு எதுக்கு பிரதமர் பதவி? கேட்கணும்ல யாராவது? இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒன்றிய அரசாங்கத்தை நாங்க உழுக்குவோம், பிதுக்குவோம், நசுக்குவோம், அப்படி அடிப்போம், இப்படி உடைப்போம் பேசுவார் நல்லா வாயிலேயே. அவங்க அப்பா காலத்துல இருந்து வடை சுடுறது மட்டுமே குலத்தொழிலாக வச்சிருக்கிறாரு ஐயா ஸ்டாலின். அதனால வாயில நல்லா பேசுவாரு. நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா அது எப்படி? ஆக நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா காவிரி நதிநீர்ல தண்ணி கடகடன்னு வந்துரும், இங்க இருக்கிற விவசாயிகள்லாம் செழிப்பு வாழ்ந்தலாம். அதே காங்கிரஸ் கூட்டணி தான் இன்னைக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து பொதுமக்கள் பொதுமக்கள் மத்தியில பேசுங்களேன், தார்மீக மன்னிப்பு கேளுங்களேன். இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நான் தெரியாம போய் காங்கிரசுக்கு ஓட்டு கேட்டுட்டேன், நான் தெரியாம இந்த தவறை செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. மன்னிப்பு கேட்கறது ஒண்ணும் உங்களுக்கு புதுசு இல்லையே சார். ஏற்கனவே மீத்தேன் திட்டத்துக்கு, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு தெரியாம போட்டுட்டேன். இந்த தெரியாம போடுறதுங்கிறத அவங்க குடும்ப குடும்பமா வாரிசு வாரிசா சொல்லுவாங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி ஒரு தடவை அப்படிதான் சொன்னார், தெரியாம போட்டேன்னு. ஐயா ஸ்டாலின் இப்ப சொல்லியிருக்காரு, நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவாரு, இன்பநிதி ஸ்டாலின் இப்ப சொல்லிட்டாப்ல ஏற்கனவே தெரியாம பண்ணிட்டேன். இந்த வெளிநாட்டுல ஒரு புகைப்படம் வந்து பார்த்திருப்பீங்க. நாட்டு மக்கள் தண்ணி இல்ல, அவன் வேற தண்ணிக்கு எங்கேயோ போராட்டு தெரியுறான். மக்களுக்காக போராட்ட களத்தை வந்து நிக்கணும்ல. ஆளுகின்ற அரசாங்கம் இன்னைக்கு கர்நாடகால பங்க் அறிவிக்கிறான், பந்த் அறிவிக்கிறான். நாடு முழுக்க எல்லா கடையும் பூட்டுங்கிறான், நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுங்கிறான். தண்ணீரை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற கன்னட இனவெறியன் போராட்டம் நடத்துறான். அங்க அரசு ஒத்துழைக்குது. இங்க தண்ணீரை குடுங்கடா, நாங்க தாகம் எடுத்து செத்து போயிருவோம், இங்க விவசாயிகள் வாழ முடியாதுன்னு கேட்கிற நாங்க தெருவுல வெயில நின்னு ஆர்ப்பாட்டம் நடத்துறது கேட்டா ரெண்டு மணி நேரம் பேசுங்க, அஞ்சு நிமிஷம் பேசுங்க, பத்து நிமிஷத்துல முடிங்க.
தண்ணி எங்களுக்கு மட்டும் கேட்கல அதிகாரிக பெருமக்களே, இந்த நாட்டின் ஆட்சியாளர்களே, தண்ணீர் உங்க குடும்பத்துக்கும் வேணும். நீ பிஸ்லரி பாட்டில வாங்கி குடிச்சிருவ, நீ கிண்ணில வாங்கி குடிச்சிருவ. எங்க வீட்டுல எங்க ஓரத்துல இருக்கக்கூடிய எங்க அப்பத்தா, எங்க எங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு கடை கோடி பிள்ளைகள், அவங்களுக்கு தண்ணி யார் கொடுப்பா? உரிய நதிநீர் உரிமையை ஏன் பெற்றுக் கொடுக்கல? ஏன் ஐயா ஸ்டாலின் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு? இது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. நீங்க எங்களை பிரிவினைவாதிங்கிறீங்க, எங்களை வந்து பாசிஸ்ட், சாவனிஸ்ட், டெரரிஸ்ட், நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நாங்க ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கர்நாடக அரசாங்கம் பந்த் நடத்துது, கர்நாடக அரசாங்கம் போராடுபவர்களை அனுமதிக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதி ஐயா மு க ஸ்டாலின் மீது எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஏங்க அவர் படிக்காத தத்தியா கூட இருந்துட்டு போட்டுங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் முட்டாளா கூட இருக்கட்டும், அண்ணன் துரைமுருகன் உப்புக்கு சப்பானியா கூட இருக்கட்டும், அன்பில் மகேஷ் அவர் வந்து எடுப்பா கூட இருக்கட்டும், ரசிகர் மன்ற தலைவராக கூட இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனாலும் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதிகள், எங்கள் அமைச்சர் பெருமக்கள். அவர்களை இழிவுபடுத்துறதுக்கு கன்னட இனவெறியர்களுக்கு எவன்டா அதிகாரம் கொடுத்தது? ஏன் இந்த திமுக இருக்கிற யாருமே பேசல? இல்ல எதிர்கட்சிகள் ஐயா விசிகாவில் இருக்க அண்ணன் திருமாவளவன் ஏதாவது ஒரு கண்டனம், ஒரு அறிக்கை? என்ன மசருக்கு நீங்க போய் காங்கிரஸ் ஓட்டு கேட்கறீங்க? ஒவ்வொரு தடவையும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் இளவட்ட திமுக இங்க ஆட்சிக்கு வந்து தொலைஞ்சிருது. எப்ப பாருவீங்கள்ட்ட இதே பிரச்சனை, இதே போராட்டம். எத்தனை நாளைக்கு இப்படி போராடிட்டு இருக்க முடியும்? இதை மாத்தணும்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுக்கணும்ல. பாடகட்டி ஏத்துறாங்க என் மாநிலத்தின் முதலமைச்சரை, பாடகட்டி ஏத்துறதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? அதை ஏன் நீங்க அவமானமா நினைக்கிறீங்கிறாங்க. யாரு? ஒரு அதிகாரி சொல்றாங்க, அவங்களுக்கு ரொம்ப விருப்பம் போல இருக்கு ஐயா ஸ்டாலினை பாடகட்டி ஏத்தணும்னு அப்படி நினைக்கிறேன். இது எங்களுக்கு ஏற்பட்ட இழுக்கு. தமிழ்நாட்டு மக்கள் எட்டு கோடி மக்கள் தமிழர்கள் வாழ்றோம். அனுதினமும் கர்நாடகால இருந்து இங்க வந்துட்டு போறான் வேலைக்கு. இங்க பல எம்எல்ஏக்கள் கர்நாடக மொழி பேசக்கூடியவன் இருக்கான். இங்க கன்னட பேருந்துகள் வருது. ஏதாவது ஒரு இடத்துல கன்னட பேருந்து தாக்கப்பட்டுச்சு, கன்னடர்கள் தாக்கப்பட்டாங்க, ஏதாவது ஒண்ணு வந்திருக்கா? இதுவரை வரல, இதுவரை வரல. நல்ல வாய்ப்பாக இனிமேலும் வரக்கூடாது என்று நாம் தமிழர் பிள்ளைகள் ஜனநாயக வழியில போராட்டம் பண்றோம். இன்னும் ஒரு முறை எச்சரிக்கையே விடுறோம். உளவுத்துறை அதிகாரிகள் இந்திய இறையாண்மை கெட்டுவிடக் கூடாது என்று பேசக்கூடிய இந்த இறையாண்மை பாதுகாவலர்கள் குறிப்பெடுத்து கன்னட அரசாங்கத்துக்கு அனுப்புங்க. வாட்டாள் நாகராஜ் போன்ற தெருப்பொறுக்கி நாய்கள், அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சில கபோதி நாய்கள் எங்கள் மாநிலத்தின் முதலமைச்சரை இழிவு செய்தால், எங்களுடைய அமைச்சர் பெருமக்களை இழிவு செய்தால், தமிழர்கள் மீது அங்கு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினால், காயப்படுத்தினால், தமிழ்நாட்டில் ஊட்டின்னு ஒரு பகுதி இருக்குது, எங்க நிலப்பரப்பு கட்டுப்பாட்டுல இருக்குது. அங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற ஊட்டியில நீ ஒரு கார்டன் வச்சிருக்க. இதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கர்நாடகாவிலேயோ, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஆந்திராவிலேயோ, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கேரளாவிலேயோ ஒரு சொந்தமான இடம் இருக்குன்னு யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுடைய மலைகளின் இளவரசியா இருக்க ஊட்டியில கர்நாடக அரசுக்கு சொந்தமான பார்க் இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வருவாய் கெட்டு போகுது. ஆண்டொன்றுக்கு ஐம்பது சதவீத வருமானத்தை கர்நாடகா பார்க்க கொண்டு போறான். அங்கிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் நேரா கர்நாடகா பார்க்குக்கு தான் போறான். அவன் ஒரு மண்டபம் வச்சிருக்கான், தங்கும் விடுதி வச்சிருக்கான். இதெல்லாம் யாருடைய நிலப்பரப்பு தெரியுமா? மைசூர் மகாராஜா வச்சிருந்தாராம். மன்னர் ஒழிப்பு முறையை முடித்து விட்டோம், மக்கள் ஜனநாயக ஆட்சியை மலர விட்டோம். யாரு? அண்ணாவின் வழியில ஆக ஆக மொத்தம் இந்த சீனி சக்கர சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா இருக்காருல்ல, அவர் தான் பேசிட்டு இருக்காரு தெரு தெருவா. இது ஜனநாயக நாடுங்க, இங்க வந்து மக்களாட்சி தத்துவம் முன்னேறிச்சுங்க, இது ஜனநாயகம் அப்படின்னு பேசுறாருல. அப்புறம் எப்படி ஓ மாநிலத்துக்குள்ள மைசூர் மகாராஜாவுக்கு இடம் இருந்துச்சு? ஓ மாநிலத்துக்குள்ள இருக்கிற மைசூர் மகாராஜாவினுடைய இடத்தை ஏன் நீ கர்நாடக அரசாங்கத்துக்கு கொடுக்கணும்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? எந்த எந்த அரசாவது ஒத்துக்குமா? நாங்க போய் கர்நாடகாவில் ஒரு முதல் பண்ணி ஒரு முதலீடு செய்து அங்க இருக்க சுற்றுலாவை கைப்பற்றி அங்க இருக்கிற வருமானத்தை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்துட்டு வர்றதுக்கு கர்நாடகா விடுமா? இல்ல கேரளா விடுமா? ஆந்திரா விடுமா? ஏ, கேரளாவுக்குள்ள ஒரு பொட்டியை இறக்கி வைக்க முடியாது. அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட மீறி இங்க இருந்து லோடு ஏத்திட்டு போனா அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட மீறி ஒரு பொட்டியை கீழே இறக்கி வைக்க முடியாது. அவன் அந்த நாட்டை அப்படி சரியா வச்சிருக்கான். ஆனா ஊ நாட்டுக்குள்ள ஊட்டியில ஆண்டாண்டு காலமா உன்னுடைய வருமானத்தை உடைச்சு வருமானத்தை காலி செய்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நஷ்டம் விளைவிக்கிறான்ல. அரசாங்கத்துக்கு தெரியாது, ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது, சுற்றுலாத்துறை அமைச்சருக்கு தெரியாது, ராமச்சந்திரனுக்கு தெரியாது, ஐயா எம்பி அந்த நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆண்டி ஆண்டிமுத்து ராசா அவருக்கு தெரியாது. எல்லாருக்கும் தெரியும். கமிஷன் வாங்குறான், வாயை மூடிட்டு அமைதியா இருக்கான். அதான் பிரச்சனை. சரியான நபர்களை நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பல. இதே அந்த பாராளுமன்றத்தில் நீலகிரி சட்டமன்றத்திற்காக நான் நீலகிரி நாடாளுமன்றத்துக்காக பேசக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் உள்ள இருந்திருந்தா என்னைக்கோ அரச ஜீவோ போட சொல்லி நாங்க வலியுறுத்தி இருப்போம். இந்த அரசாங்க இடத்தை கர்நாடக அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய கர்நாடகா அந்த பார்க்க கார்டனை தமிழ்நாடு அரசாங்கம் கைப்பற்றிக்கங்க. ஓசூருக்கு பக்கத்துல அத்திப்பள்ளி பகுதியில தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு எல்லையில கொஞ்சம் இடம் இருக்கு. அந்த இடத்தை நீ எடுத்து நீ அங்க பார்க்க வச்சுக்க. இதை சொல்வதற்கு ஒரு ஆண்மையுள்ள அரசாங்கம் தேவைப்படுது. அந்த அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கத்தால் முடியாது, அவங்களால செய்ய முடியாது. அதனால குறைந்தபட்சம் எங்களுடைய பாதுகாப்புக்காக இன்னும் ஒரு முறை தமிழர்கள் தாக்கப்பட்டால் அந்த கர்நாடகா பார்க்க சுக்கு நூறா உடைச்சு எரிவோம். அதை தாண்டி குடகுமலையை நாங்க மீட்டெடுப்போம். எங்களுடைய கோலார் தங்கவயல் தமிழர்கள் அதிகமா வாழ்ற நிலப்பரப்பு. ஒவ்வொரு தடவையும் இங்க பிரச்சனை ரொம்ப நேரமா சொல்றாங்க. அங்க தமிழர்கள் தாக்கப்பட்டுட்டா, அங்க தமிழர்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டா வாட்டாள் நாகராஜ் படத்துக்கு செருப்பு மாலை போடுறேன்னு சொன்னதுக்கு அதிகாரிகள் சொல்றாங்க, அங்க இருக்கிற தமிழனை தாக்கிட்டா எங்க கை என்ன புளியங்கா பறிக்க போயிருக்குமா? இல்ல நாங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நாங்க இதெல்லாம் பார்த்து வந்தவங்க இல்ல. அடிக்க அடி, உதைக்கு உத, எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை கையில் எடுன்னு சொன்ன எங்களுடைய ஒப்பற்ற தலைவன் பார்த்து நாங்க களத்துக்கு வந்தவங்க. அவன் அடிச்சா அவன் தலைங்க ரோட்ல உருண்டு ஓடிடும். கன்னடனுக்கு அது தெரியும், இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தெரியும். அதனால தான் நாம் தமிழர் கட்சியை முடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க. இப்படி பயந்து ஒதுங்கி நிற்காதீர்கள். எங்களுடைய குடகு மலையை கேட்போம், எங்களுடைய பெங்களூர் நகரத்தை கேட்போம், எங்களுடைய கோலார் தங்கவயலை கேட்போம். தண்ணியை கொடுத்துட்டீங்கன்னா இத்தோட நிறுத்திக்குவோம், இல்ல தலையே இல்லாத முண்டமாக அறிஞ்சிருவீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.